பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன பட்டக்கா, விடுமுறைலாம் முடிஞ்சு பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்களா?
ஆமா வெண்பா, இப்பதான் எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த விடுமுறையில பசங்க வீட்ல ஒரே அமக்களம் பண்ணிட்டாங்க போ.
குழந்தைங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க, நாம தான் பொறுத்து போகணும். சரி, புத்தாண்டெல்லாம் எப்படி போச்சுக்கா, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாம் நல்லபடியா போச்சு வெண்பா. இந்த வருஷமாச்சும் எங்க மீன் பண்ண தொழில் நல்லா செழிக்கணும்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னக்கா சொல்றீங்க? அப்போ உங்க மீன் பண்ணையில உங்களுக்கு லாபம் வரலையா?
லாபம் எல்லாம் வருது, ஆனா அந்த லாபம்லாம் என்னோட குடும்பத்துக்கு பத்த மாட்டேங்குது வெண்பா.
ஓ, அப்படியா விஷயம். அப்படின்னா நீங்க வேற ஏதாவது முயற்சி பண்ணலாம்ல பட்டக்கா?
வெண்பா, பண்ணை குட்டை போடுறதுக்கே கையில இருந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டேன். இதுல எங்க புதுசா வேற ஏதாவது பண்றது?
அக்கா அக்கா, எனக்கு ஒரு யோசனை இருக்கு, சொல்லவா?
சொல்லு வெண்பா, இதென்ன கேள்வி சொல்லவான்னு.
பேசாம நீங்க உங்க மீன் குட்டையே பயன்படுத்தி உணவு மீனுக்கு பதிலா வண்ண மீன்கள் வளர்த்தா என்ன? எனக்கு தோணுச்சு. என்ன சொல்றீங்க?
என்ன வெண்பா, வண்ண மீன்களா? உணவு மீன்லயே சரியா லாபம் வரமாட்டேங்குது, வண்ண மீன்கள்ல எப்படி வரும்?
பட்டக்கா, அப்படி குறைச்சி மதிப்பிடாதீங்க. வண்ண மீன்களுக்கு இப்போ நல்ல மவுசு இருக்கு. உள்ளூர்ல மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்கும் இதை ஏற்றுமதி பண்றாங்க. அதனால நமக்கு நிச்சயமா லாபம் வரும்.
அப்படியா சொல்றேன்? ஆனா எனக்கு இந்த உணவு மீன்கள் வளர்த்து தானே பழக்கம், அதை பத்தின விவரங்கள் தான் தெரியும். வண்ண மீன்களை எப்படி வளர்த்து விற்பனை பண்றதுன்னு எனக்கு தெரியாதே புள்ள.
அத பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். திருவள்ளூர் மாவட்டம் புன்னப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சந்திரசேகர் ஆசாத் அவங்க இந்த வண்ண மீன் வளர்ப்ப பத்தி சொல்றாங்க. முதல்ல அத கொஞ்சம் கேளுங்களேன், உங்களுக்கு விவரம் புரியும்.
ஆக்சுவலாக நான் சாக்பீஸ் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கொரோனா பீரியடில் வந்து அது காலேஜ் ஸ்கூல்லாம் மூடினதுனால எனக்கு லாஸ் ஆனதுனால என்னோடய ரிலேஷன்லாம் வந்து ஒரு 30 வருஷமாக இந்த தொழிலில் இருக்காங்க. அவங்க தான் வந்து நீ இதை பண்ணு, நல்ல லாபம் இருக்குது, ஒரு தடவை தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது அந்த தொட்டி கட்டுறதுக்கும் மீன் வாங்கிறதுக்கும் ப்ரீடிங் மீன் வாங்கிறதுக்கும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மீனை வச்சே நீங்கள் ப்ரீட் பண்ணி தொழிலை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நல்லா போயிட்டுருக்கு.
அந்த நேரத்தில் அந்த வண்ண மீன் வளர்ப்புக்கு அந்த வாய்ப்பு இருந்ததுங்களா? வண்ண மீன் வளர்த்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததா அப்போது?
விற்பனை வந்து எப்பவுமே வாய்ப்பு சார். வண்ண மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ உற்பத்தி பண்ணாலும் சரி, அதுக்கான விற்பனை வந்து நல்லாவே இருக்குது. 2 நாளில் விற்றுரும். நீங்கள் எத்தனை கிரவுண்டில் எத்தனை ஏக்கரில் பண்ணாலும் சரி, கலர் ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக போய் மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா 2 நாளில் அதை எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம். எல்லாம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொளத்தூரில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலே எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது அங்கிறது. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷாப்பும் பிடிச்சி வச்சுக்கலாம். ஸ்டேட் வைஸோ இல்லை உங்கள் சர்க்கிளில் இருக்கிற ஷாப்பை பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விற்றுரும். நல்ல லாபத்தில் விற்கலாம். அங்கே இருக்கிற ஷாப்புங்களை விற்றுலாம். கொளத்தூரில் விற்றீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக விற்க வேண்டியது இருக்கும், அவ்வளோதான்.
ஆரம்பத்தில் நீங்கள் வந்து வண்ண மீன் வாங்கி அதை வளர்த்துட்டு வந்தீங்க இல்லைங்களா? அது
ஆமாம் சார். ஆரம்பத்தில் நான் வளர்ந்த மீனை வாங்கி ப்ரீட் பண்ண கற்றுக்கினேன் சார் ஃபஸ்ட்டு. அது ப்ரீட் பண்ண கற்றுக்கின பிறகு அது மூலியமாக வந்து அந்த வர குட்டிங்கள்லேருந்து திருப்பியும் ப்ரீட் பண்ண ஆரம்பித்து அதை அப்படியே ரெகுலராக வர வச்சு அதை விற்க ஆரம்பித்தேன் சார். 2 months ஒரு தடவை விற்பேன் சார் மீனுங்களை.
யூஸ்வலாக அந்த வண்ண மீன்களை வாங்கி வீடுகளில் தொட்டிகளில் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இனப்பெருக்கம் செய்து வளர்த்து விற்பனை செய்கிறது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது வந்து அந்த வண்ண மீன் வளர்ப்பு தொழிலாக செய்யணும் அப்படின்னா அதற்கு என்னெல்லாம் தேவைப்படும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ சிம்பிளாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிரவுண்டு லேண்ட் இருந்ததுன்னா அதுக்கு தொட்டி கட்டுறது எல்லாம் சேர்த்து ஒரு 20 lakhs ஆகும் சார். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு 20 lakhs investment பண்ணால் போதும். நீங்கள் கண்டிப்பாக 40,000 ரூபாய் எடுக்கலாம். அதுலேருந்து வருமானம் இருக்குது கண்டிப்பாக. நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும்.
இப்போ எடுத்த உடனே 20 லட்ச ரூபா முதலீடு செய்து வளர்க்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ ஆரம்பிக்கிறவங்களுக்கு எப்படி ஆரம்பிக்கலாங்க?
ஆமாம் சார். மீனுங்களை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விவசாய லேண்டு இருக்குதுன்னா ஒரு 20 சென்ட்டில் நீங்கள் பள்ளம் போட்டு அந்த ஃப்ளெக்ஸ் இருக்குது சார், நைலான் ஃப்ளெக்ஸ்ன்னு தனியாக விற்கிறாங்க ஆக்சுவலாக. அதை ஃபுல்லாக போட்டுட்டு இப்போது ஆக்சுவலாக அந்த இதுவில் வந்து நீங்கள் ஒரு லட்சம் மீன் உள்ளான்னா குஞ்சுகளை ஃப்ளெக்ஸு போட்டிங்கன்னா ஒரு 50,000 குட்டிகளை விட்றது நல்லது. ஏன்னா அதோட கழிவு வந்து குயிக்காக சேர்ந்து மீன் வந்து இறந்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு மாதத்தில் 2 மாதம் விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மீன் வந்து வளர்ந்துரும். 5 ரூபாய் சைஸ்க்கு வளர்ந்துரும். நீங்கள் அதை எடுத்துன்னு போய் கொளத்தூரில் விற்றுடலாம். அதுக்கு மேலே அந்த ஃப்ளெக்ஸ் இதுல நீங்கள் வந்து வளர்க்க முடியாது. ஏன்னா டாக்ஸிக் அதிகமாக இதுவாகி மீனுங்க இறக்க நேரிடும். தொட்டி இருக்கிறதுனால என்ன யூஸ்னால் உங்களுக்கு அந்த கழிவுகளை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் அதில் கையை வைக்க தேவையில்ல சார் தொட்டியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை அதோட கழிவுகளை எடுத்துக்கினே இருக்கணும். தண்ணி வந்து திருப்பியும் நம்ம விடணும். அப்போ தான் வந்து மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு 4 மாதம் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ண முடியும். மீனும் நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஹெல்த்தியாக இருந்தால் தான் மீன் கூட வாங்குவாங்க சார். உங்களுக்கு நோயாக இருந்ததுன்னா மீன் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இப்போ வண்ண மீன்கள்லேயே முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய மீன்கள், குட்டி போடக்கூடிய மீன்கள், இந்த மாதிரிலாம் 2 வகையாக சொல்கிறாங்க இல்லைங்களா? அது நீங்கள் எந்த வகையில் வளர்த்து கொடுக்குறீங்க?
ஆக்சுவலாக 2 வகையாகவும் நான் பண்ணுறேன் சார். குட்டி போடுற மீனும் வளர்க்குறேன். அது பார்த்தீங்கன்னா குட்டி போட வைக்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண் மீனுக்கு 2 பெண் மீன், குட்டி போடுற மீனுக்கு, எல்லா மீனுக்கும் அது பொதுவான ஒரு விஷயம். அதே மாதிரி எக் லே பண்ணுற மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மீனுக்கு ஒரு பெண் மீன் தான் விடணும். அந்த மாதிரி பண்ணால் ஹெல்த்தியாக இருக்கும்.
இப்போ எது வந்து எளிமையாக இருக்குங்க? இப்போது ம்.
குட்டி போடுற மீன் எளிமையாக இருக்கும் சார். அதாவது இப்போது 4க்கு ஒரு 22 அடி தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 பெண் மீனை விட்டுட்டு ஒரு 250 ஆண் மீனை விட்டோம்னா உங்களுக்கு 10 நாளில் வந்து ஒரு 10,000 குட்டி அதில் வந்துடும். நெக்ஸ்ட்டு அந்த பேரண்ட் மீனை தனியாக எடுத்து திருப்பியும் ப்ரீட் பண்ணாமல் பிரித்து வைக்கணும் ஒரு 10 நாளைக்கு. அப்போ தான் அந்த மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். திருப்பியும் வந்து 10 நாள் கழித்து அதை ப்ரீட் பண்ணலாம். இந்த 10,000 குட்டி இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு மாதம் அதுக்கு டாஃபனான்ற ஒரு தீனி இருக்குது, அது நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணும். அது பார்த்தீங்கன்னா மணலியில் ஏரியாவில் வந்து கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் வந்து அந்த ஏரியாவில் கிடைக்கிது அந்த டாஃபனா. இல்லைனா கொளத்தூர் போனாலும் கிடைக்கும் டாஃபனா, காசு கொடுத்து வாங்கணும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா நம்மளாக இறங்கி அடித்து எடுத்துன்னு வரலாம். அதை அது ஒரு மாதம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மீன் குயிக்காக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் அந்த வாம்ஸுன்னு சொல்லுவாங்க, அதாவது மெலிசாக இருக்கும் அந்த புழுவெல்லாம் ரெட் கலரில். அது ஒரு மாதம், அடுத்த ரெண்டாவது மாதம் ஃபுல்லாக போட்டிங்கன்னா மீன் குயிக்காக வந்துடும். ஒரு 6 ரூபா ரேட்டுக்கு விற்கலாம். 4 மாதம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா ரேட்டுக்கு விற்கலாம் சார் மீன்களை.
குட்டி போட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்களில் என்னென்ன வகை மீன்கள்லாம் இருக்குங்க?
அதில் நிறைய வகை இருக்குது சார். குட்டி போட்டு எனக்கு பெருக்கம் பண்ணுறதெல்லாம் இப்போ புதுசு புதுசாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக கப்பீஸ் இருக்குது, ஸ்வாட் டெயில் இருக்குது. ஸ்வாட் டெயிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 25 வகை இருக்குது. கப்பீஸில் ஒரு 50-60க்கு மேலே இப்போ போயிடுச்சு சார். அவங்க வந்து கிராஸ் ப்ரீடிங்லாம் பண்ணி இப்போது டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த வெரைட்டி அவங்க கையில் மட்டும்தான் இருக்கும், ஃபீமேலை வெளியே விற்க மாட்டாங்க, மேல் மட்டும்தான் விற்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கொண்டு வந்துட்டாங்க இப்போது. அதனால் வந்து நீங்கள் நினச்சா நீங்கள் கூட சுயமாகவே ப்ரீட் பண்ணி பண்ணலாம். அந்த லெவலுக்கு இப்போது வளர்ச்சி இருக்குது சார் இப்போது.
அந்த முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த மீன்கள் அதில் என்னென்ன வகைகள்லாம் இருக்குங்க?
அதில் பார்த்தீங்கன்னா ஃபைட்ரு, அதுக்கப்புறம் ஏஞ்சலு, அதுக்கப்புறம் கோல்டு ஃபிஷ்ஷு, ஸ்வாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இருக்குது சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான்.
நீங்கள் என்னென்ன மீன்கள்லாம் வளர்க்குறீங்க?
எந்த பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸ் பிளாட்டி, அதுக்கப்புறம் ஸ்வாட் டெய்லு, அதுக்கப்புறம் பொலார் பேரட்டு, அது வந்து எக்லே பண்ணுறது அது, அதுக்கப்புறம் கப்பீஸு, அதுலேயே ஒரு 2-3 வெரைட்டி வளர்க்குறேன் சார் நான்.
நோய் வராமல் அதை வந்து வளர்க்கணும் இல்லைங்களா? அது என்னென்ன நோய்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்?
ஆமாம் சார்.
அது நோய் வராமல் எப்படி தடுத்து அது நம்ம சுகாதாரமாக வளர்க்கலாங்க?
அதிகமாக நோயின்னு பார்த்தீங்கன்னா பேராசைட்ஸ்னு ஒரு நோய் ஒன்று வருது சார். அதாவது இன்டர்னல் எக்ஸ்டர்னல்னு சொல்லிட்டு வருது மீனுக்கு. அது எப்படி வருதுன்னா வைரஸ் மாதிரி, இப்போ கொரோனா வைரஸ் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அது வந்து பரவிச்சுன்னா ஒரு மீனுக்கு அது அப்படியே பரவிக்கினே போகும், எல்லா மீனுக்கும் பரவும். அதை சரி பண்ணோன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த தொட்டிலேருந்து எடுத்து புது தொட்டிக்கு நீங்கள் மாற்றி ஆகணும் எல்லா மீனையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 லிட்டருக்கு அந்த கல்லுப்பு, அயோடின் கலக்காத கல்லுப்பு, அதை நீங்கள் வந்து ஒரு 1000 லிட்டருக்கு ஒரு 10 பேக்கெட் போட்டிங்கன்னா ஒரு 90% மீனை நீங்கள் காப்பாற்றலாம். நெக்ஸ்ட் அந்த பாதாம் லீஃப் இருக்குது, இலை இருக்குது பார்த்தீங்களா, அது காஞ்ச இலை, அதை வந்து அதில் போட்டிங்கன்னா ஒரு 20 இலை போட்டிங்கன்னா அது வந்து பிஹெச் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். மீனுக்கு வந்து நீந்துறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும், மீனும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி அந்த டிசீஸுக்கும் ஸ்விம் பிளாடர் டிசீஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது நீச்சல் அடிக்கும் போது அதோட ரெக்கை வந்து சரியாக வேலை செய்யாது. அதுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் சார். இந்த நோய் தான் ரெகுலராக வருது மீன்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்ல வெயில் ஓவராக அடிச்சதுன்னா ஷேட் நெட் இருக்குது, க்ரீன் கலர் ஷேட் நெட்டு, அதை போட்டிங்கன்னா மீனை வந்து இறப்புலேருந்து தவிர்க்கலாம் சார்.
இந்த விற்பனையெல்லாம் எப்படி, எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எடுத்து அதில் விற்பனை செய்யலாங்க?
நீங்கள் தினமும் கூட பண்ணலாம் சார்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற தொட்டி உங்கள் கையில் இருக்கணும். அதாவது ஒரு மீன் வந்து 2 மாதம் வளருதுன்னா நீங்கள் 2 மாதத்துக்கு 60 தொட்டி இருந்ததுன்னா ரொட்டீனாக நீங்கள் விற்கிற லெவலுக்கு பண்ணலாம். அதாவது இன்றைக்கி ஒரு தொட்டியை நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னா அதை ஃபுல்லாக விற்றுலாம், ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கும். அந்த மாதிரி ரொட்டீனாக வரும். இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணி கம்பெனிலேருந்து பொருள் டெய்லி வெளியே வந்தால் தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். அந்த மாதிரி வந்து இதுலேயும் வந்து நீங்கள் அந்த தொட்டி 60 தொட்டி இருந்ததுன்னா 60 நாள் பொறுத்து மீன் வளர்ந்துடும், வளர்ச்சி அடைஞ்சிரும் விற்கிற ஸ்டேஜ். 60 தொட்டி இருந்ததுன்னா அதை ரொட்டீன் வரும், உங்களுக்கு ஈஸியாக விற்கலாம்.
அதனால் நிறைய தொட்டிகள் வச்சுக்கணும் இல்லைங்களா?
நிறைய தொட்டிகளை வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து அப்போ கூட நீங்கள் விற்கலாம், குயிக்காக காலியாகிடும். ரெகுலராக கொடுக்க முடியாது. நீங்கள் கொளத்தூர்லாம் போனீங்கன்னா எங்களுக்கு ரெகுலராக ஸ்டாக் வேணும், மீன் வேணும், இல்லைன்னா வேணான்ருவாங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ரெகுலராக மீன் கேட்பாங்க. அதனால் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இன்னும் அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த இனங்கள்லாம் தனித்தனியாக பிரித்து வளர்க்கணுங்களா எப்படிங்க?
ஆமாம் சார், மீன்களை பொறுத்த வரைக்கும் இனங்கள் தனியாக இருக்குது. இப்போது கப்பீஸே பார்த்தீங்கன்னா நார்மல் கப்பீஸ்னு இருக்குது, கலர் கலராக இருக்கும். அதில் வெரைட்டி கப்பீஸ்னு இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது, ரெட் கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது. இந்த வெரைட்டியை வந்து தனித்தனியாக தான் வளர்த்தாகணும். அந்த மாதிரி வளர்க்க வேண்டியது. எல்லா மீனுக்கும் அந்த மாதிரி தான். அந்த ஒரே கலர் வரணுன்னா அதே மீனை வந்து நீங்கள் தனியாக வளர்த்தாகணும்.
இதில் ஏதாவது சீசன்லாம் இருக்குங்களா? இந்த இந்த சீசனில் இது வந்து இனப்பெருக்கம் செய்யும், இந்த இந்த சீசனில் வளரும், நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆக்சுவலாக சொல்லுவாங்க
இல்லை
எல்லாம் மே டு ஜூலைன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனால் சீசன்னு சொல்ல முடியாது சார். இப்போ நல்லா ப்ரீட் பண்ண கற்றிங்கன்னா நீங்கள் எல்லா சீசன்லேயும் வளர வைக்கலாம் சார். அதுக்கேற்ற டெம்பரேச்சர், தண்ணி எல்லாத்துலேயும் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வளர வைக்க முடியும்.
அந்த வெப்பநிலையெல்லாம், நீரினுடைய அந்த வெப்பநிலையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கணுங்க?
நீரின் வெப்பநிலைன்னு அந்த அளவுக்கு நான் போகல சார்.
ம்.
ஆக்சுவலாக நம்மளுக்கே தெரியும் வெயில் ஓவராக இருக்குது, நம்மளால் நடமாட முடியலன்னா க்ரீன் ஷேட் நெட்டு போட்டுருவோம். அதாவது மத்தியானம் கரெக்டாக 11லேருந்து 2 மணி வரைக்கும் நெட்டு போட்டுருவோம். அதுக்கப்புறம் இறக்கிடுவோம். வெயில் சீசனில் மீன் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நெட்டு போடலன்னா என்ன ஆகும்னா மீன் ஆக்சிஜன் எடுக்கிறதுக்கு வரும்போது மேலே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஹீட்டாகி. அதனால் மீன் ஹெல்த்தியாக இருக்காது.
அதேபோல் இந்த நீரினுடைய தன்மை அதெல்லாம் வந்து நம்ம பராமரிக்கணும் இல்லைங்களா?
அதுதான் நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, இது நல்ல கேள்வி. இது டிடிஎஸ் மெயினாக செக் பண்ணணும் சார். அதாவது உங்கள் இடத்துல உங்கள் பகுதியில் எந்த மீன் வளருன்றதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் வளர்க்குற மீன் வந்து 900 டிடிஎஸ் என் பகுதியில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் தான் வளருது. அதாவது மிக்கி மவுஸ் பிளாட்டி, ஸ்வாடு, கப்பீஸு கூட அவ்வளோ வளரல. இந்த ரெண்டு மிக்கி மவுஸ் பிளாட்டி, ஸ்வாடு மட்டும்தான் வளருது. அதனால நான் அந்த மீன் மட்டும்தான் வளர்க்குறேன். 20 வகையான மீன் வளர்த்தேன். அது ப்ரீடிங் சரியாக ஆகலை, மீன் இறந்துருது, அது சீக்கிரமாக டிசீஸ் அஃபெக்ட் ஆகுது. அதனால் இந்த ரெண்டு மீன் நல்லா புது தண்ணியில் கூட நல்லா வளருது. அதனால் இந்த ரெண்டு மீன் சூஸ் பண்ணி நான் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதேபோல் இந்த நீரில் தன்மை அப்படிங்கும்போது அந்த பிஹெச் லெவல்லாமும் முக்கியம் இல்லைங்களா? அந்த
ஆமாம் சார். ஹார்ட்னஸ்ஸாக இருக்கக்கூடாது தண்ணி, கடினமாக இருக்கக்கூடாது.
ம்.
கடினமாக இருக்கிறதுனால அதால் நீந்த முடியாது, மூச்சு விட முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் பாதாம் லீஃபை போட்டாலே, அது காஞ்ச பாதாம் லீஃப் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டாலே கலர் தெரியும் சார் உங்களுக்கு, ஒரு மாதிரி காப்பி கலரில் தெரியும். அந்த பதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மீனால் நல்லா நீந்த முடியும், ஆரோக்கியமாக இருக்கும். ரெகுலராக நீங்கள் 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றுறது நல்லது. அதோட கழிவுகள்லாம் எடுத்துகிட்டு தண்ணி மாற்றுறது நல்லது.
இந்த தொட்டியினுடைய அமைப்பு எல்லாம் எப்படி இருக்கணுங்க? அது என்ன மெட்டீரியல் அதெல்லாம் செய்யணும்?
அதாவது தொட்டியோட அமைப்பு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 22 போடுவாங்க. அது ஏன் பண்ணுறாங்கன்னா அந்த நெட்டு அந்த சைஸில் இருக்கும். மீனை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக அந்த நெட்டை நம்ம விட்டோன்னா அந்த சைடு வரும்போது எல்லா மீனும் மாட்டும். அதனால் அந்த தொட்டியோட அமைப்பு அந்த மாதிரி கட்டுவாங்க. நெக்ஸ்ட்டு மீன் வந்து அது போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கணும், நீந்தறதுக்கு நல்லா இருக்கணும் அந்த இடம்.
நீந்தத்துக்கு
அப்போது 4க்கு 22னா நல்லா நீந்தி போயிட்டு வரதுனால கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
அந்த தொட்டியினுடைய அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மீன் விடணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ம்.
இப்போது நான் சொன்ன அளவு இருக்குது பார்த்தீங்களா, 4க்கு 22. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10,000 மீன் விடலாம். ஆனால் அதை ஒரு மாதத்தில் எடுத்துடணும். ஏன்னா வளர்ச்சி அடைஞ்சதுன்னா அதை இடம் பத்தாது. ஒரு மாதம் பொறுத்து அதை அப்படியே பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணி 2 தொட்டியில் போடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போது வண்ண மீன்கள் அப்படின்னாவே அந்த வண்ணங்கள் வந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த வண்ணங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அதை பராமரிக்கிறதுக்கு அது என்னெல்லாம் செய்கிறீங்க?
வண்ணங்கள் நல்லா இருக்கணும்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள், அதாவது அந்த டாஃபனா, அந்த நைஸுன்னு ஒன்று இருக்கும். அந்த டாஃப்னாவோட குட்டிக அது வந்து ஒரு மாதம் போட்டாகணும். நெக்ஸ்ட்டு அந்த நான் சொன்ன வாம்ஸு, அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும் ஒரு மாதிரி மெலிஸ் மெலிசாக, அது போடணும். கப்பீஸுக்கு அதெல்லாம் செட் ஆகும். இந்த நான் சொல்கிற அந்த ஸ்வாட் டெயில், அதுக்கெல்லாம் பிளட் வாமுன்னு தனியாக இருக்குது. இந்த முட்டை எக்லே பண்ணுற இதுக்கெல்லாம் வந்து அந்த பிளட் வாமுன்னு சொல்லிட்டு திக்காக இருக்கும் ரெட் கலரில். அது போட்டிங்கன்னா ஹெல்த்தியாக போடக்கூடிய அந்த குட்டிகள் கூட நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஃப்யூச்சரில் கலர் நல்லா வரும். இந்த இயற்கையான தீனி போட்டிங்கன்னா கலர் வரும். சப்போஸ் ஃபுட்டுக்கு போனீங்கன்னா ஒரு 40 கிராம் புரோட்டீன் உள்ள ஃபுட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக வரும் மீன். ஒரு 90% எதிர்பார்க்கலாம் கலர்.
இப்போ மீன் குஞ்சுகள் வாங்கி முதல்ல அதை இனப்பெருக்கம் செய்து வளர்க்கணுங்களா? அல்லது வந்து நீங்கள் உற்பத்தி செய்கிறது அதே மீன் குஞ்சுகளை மறுபடியும் மறுபடியும் வளர்ப்பீங்களா எப்படிங்க?
ஆமாம் சார். இப்போ ஃபஸ்ட்டு உற்பத்தி செய்கிறோம்ல, அந்த தண்ணியில் வந்து அந்த குட்டிங்க நல்லா வளர்ந்து செட் ஆகிருக்கும் சார்.
ம்.
அந்த மீனுங்களே திருப்பியும் எடுத்து நம்ம ப்ரீட் பண்ணி கரெக்டாக ஆண் பெண் தனியாக பிரித்து, நான் சொன்ன அந்த ரேஷியோ 250லேருந்து 500 பெண்ணு அது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆரோக்கியமாக வரும். நெக்ஸ்ட்டு அடிக்கடிக்கு அதை ப்ரீடிங் பண்ணக்கூடாது. நிறைய பண்ணையில் அதான் பண்ணுறாங்க. உடனே உடனே ப்ரீடிங் பண்ணுவாங்க. 10 நாளைக்கு ஒரு தடவை. மீனை வந்து ஓய்வு கொடுக்கறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு தடவை ப்ரீடிங் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 நாள் அதை வெயிட் பண்ணுறது நல்லது. ஒரு 3 தடவை ப்ரீட் பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. மீனை விற்றுடணும் பெருசாகிடுச்சுன்னா. கரெக்டாக ரொட்டீன் வரும் சார் உங்களுக்கு பண்ணும்போது.
இப்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்க, அந்த விற்பனை வாய்ப்புகள்லாம் கொளத்தூரில் எப்படி வாங்கணும், எப்படி விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
மற்ற இடங்களில் தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகளெலாம் எத்தனையோ பகுதிகளில் அதுக்கு இந்த மீன் வளர்க்குறதுக்கு முன் வரக்கூடிய இளைஞர்கள்லாம் இருப்பாங்க.
ஆமாம் சார்.
அவங்கெல்லாம் என்ன மாதிரி செய்யலாங்க?
இப்போ ஆன்லைன் வசதி நிறைய இருக்குது சார் உங்களுக்கு. ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அவங்க கேட்குற மீன்களை வந்து நீங்கள் கொரியர் அனுப்பலாம். அந்த மாதிரி மெத்தட்லாம் நிறைய இருக்குது. இப்போ நிறைய வெப்சைட்டுங்க ஓப்பன் ஆகிருக்கு. அது மூலிமா போகலாம். அட்ரஸை இது பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக ஃபோன் கால் அடித்து பேசிக்கலாம். இங்கேருந்து பார்சல் அனுப்பலாம் நீங்கள் மீன்கள். அதில் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னும் லாபம் அதிகமாக பார்க்கலாம். இப்போ கொளத்தூரில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். நீங்கள் பார்சல் டேரெக்டாக பண்ணும்போது இங்கே 5 ரூபா கொடுக்குற மீனை அங்கே 15 ரூபா இல்லை 12 ரூபா கொடுப்பீங்க. அதில் லாபம் அதிகம். அதனால் டேரெக்ட் கன்சியூமருக்கு போய் சேருது இந்த ப்ராடக்ட்டு. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும் சார்.
இந்த வண்ண மீன்கள் வளர்ப்பு எல்லாமே இந்த நன்னீரில் செய்யக்கூடியது தான் இல்லைங்களா?
ஆமாம் சார், நன்னீரில் தான் அது வளரும்.
இப்போது அந்த கடல் நீர், உவர் நீர்லாம் அதுக்குன்ட்டு சில மீன்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் வளர்க்குறதுக்கு சாத்தியம் உண்டுங்களா?
இப்போ அது கூட சில மீன் அந்த ஃபில்டர் வாட்டரில் அதில் தான் சார் ப்ரீட் பண்ணுறாங்க நிறைய மீன். இப்போ டெட்ரா ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நாள் பார்த்துருந்தோம், ப்ரீட் ஆகலை, எப்படி ப்ரீட் ஆகுதுன்னே தெரியல. அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க நிறைய பேர். இப்போ வந்து அது ஜஸ்ட் அந்த கேன் வாட்டரில் ப்ரீட் பண்ணாலே உங்களுக்கு 100% நிற்கிது எல்லாமே. நார்மல் வாட்டரில் நிற்கல. அந்த மாதிரி ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும். ஆக்சுவலாக லேப் வசதிலாம் இருந்தால் அதெல்லாம் நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். நாங்கள் லேப் வசதி இல்லாமல் பண்ணுறதுனால அனுபவத்தில் பண்ணுறோம் எல்லாமே.
என்ன பட்டக்கா, வண்ண மீன் வளர்ப்பு பத்தி திருவள்ளூர் மாவட்டம் புன்னப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் ஆசாத் அவங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்தது வெண்பா. வண்ண மீன் வளர்ப்புல ஆளந்து அக்கு வரைக்கும் இவர் அம்புட்டு விவரங்களையும் தெளிவா இல்ல எடுத்து சொன்னாரு. எனக்கும் வண்ண மீன்களை வளர்க்கணுங்கிற உத்வேகம் வந்துருச்சு.
உத்வேகத்தோட நிறுத்திடாதீங்க, செயல்ல காட்டுங்க. தை மாசத்துக்குள்ள வேலைய ஆரம்பிச்சிடுங்க.
கண்டிப்பா வெண்பா, தை பிறந்தா வழி பிறக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது சரிதான் போல. எனக்கும் இந்த வண்ண மீன்களால வழி பிறக்கும்னு நம்புறேன்.
சரிக்கா, பொங்கலுக்கு கண்டிப்பா இனிப்பான செய்தியா சொல்லுங்க.
அதுக்கு என்ன, சொல்லிட்டா போச்சு.
அது சரி பட்டக்கா, வந்த உடனே கேட்கணும்னு இருந்தேன். வாசல்ல என்ன அவ்ளோ குப்பையை சேர்த்து வச்சிருக்கீங்க? அதுல வேற நிறைய பிளாஸ்டிக் குப்பை வேற இருக்கு.
என்ன மறந்துட்டியா நீ? நாளைக்கு போகி இல்ல, அதுக்கு கொளுத்துறதுக்காக சேர்த்து வச்சிருக்கோம்.
என்னக்கா சொல்றீங்க? இந்த பிளாஸ்டிக் குப்பையும் சேர்த்து கொளுத்த போறீங்களா? வேணாங்க்கா, அது மட்டும் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே காத்து மாசுல நம்ம உலகமே வெப்பம் ஆயிட்டு வருது, அதுக்கு துணை போக வேண்டாமே. அது மட்டும் இல்லாம டயர், பிளாஸ்டிக் போன்ற குப்பை எரிக்க அரசு வேற தடை போட்டிருக்காங்கல்ல.
சரி வெண்பா, அப்ப இந்த பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் நான் என்ன பண்றது?
பட்டக்கா, இதை எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு மறுசுழற்சி செய்யற கடையில போட்டுருங்க. நாம சுற்றுச்சூழலை பாதுகாத்தாதான் நம்ம குடும்பமும் சமூகமும் செழிக்கும். என்ன சொல்றீங்க?
வெண்பா, நீ சொன்ன சொல்ல நான் மீற மாட்டேன், அப்படியே செஞ்சு போடுறேன். பழையன கழிந்து புதியன பெருகும், புகையில்லாத போகி பண்டிகையை கொண்டாடுவோம்.
பழையன கழிந்து புதியன பெருகும், புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடுவோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கியாடுங்கள், பொங்கியாடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கியாடுங்கள், பொங்கியாடுங்கள்.
இனி தொடர்வது.
வேளாண் திட்டங்கள்.
வேளாண்மை பொறியியல் துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள். நில சீர்திருத்தத்தில் தொடங்கி விதைப்பு, பயிர் பாதுகாப்பு, அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின் மதிப்பு கூட்டுதல் போன்ற பல்வேறு வேளாண் பணிகளை மேற்கொள்ள வேளாண் தொழிலாளர்கள் கிடைப்பது அரிதாகிவிட்டது. இத்தகைய சூழலில் கால விரயமின்றி குறித்த நேரத்தில் பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக வேளாண் இயந்திரமயமாக்கலை விவசாயிகளிடையே கொண்டு சேர்ப்பதில் வேளாண் பொறியியல் துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. விவசாயத்திற்கு பெருகி வரும் நீரின் தேவையினை குறைந்து வரும் நீர் ஆதாரங்களைக் கொண்டு சிறப்பான நீர்வள பாதுகாப்பு, நீர் மேலாண்மை முறைகளை இத்துறை கையாள்கிறது. மண் வளத்தினை பாதுகாத்திடவும், புதிய பாசன ஆதாரத்தை உருவாக்கிடவும், பாசன நீரினை இறைத்திட புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான தொழில்நுட்பங்களை புகுத்திடவும் விவசாயிகளுக்கு வேளாண் பொறியியல் துறை துணை புரிகிறது. மேலும் விளைவித்த வேளாண் பொருட்களை உரிய விலையின்றி வீணாவதை தடுத்து அவற்றை மதிப்பு கூட்டி லாபம் ஈட்ட இத்துறை முக்கிய பங்காற்றுகிறது.
இத்தகைய முயற்சிகளை தங்கு தடையின்றி விவசாயிகளிடம் கொண்டு சேர்த்திட இயந்திரங்களை வாடகைக்கு விடுதல், வேளாண் இயந்திரமயமாக்குதல், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டுதல், சூரிய சக்தி மூலம் வேளாண்மை, மண் நீர் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, கட்டமைப்பு வலுப்படுத்துதல் ஆகிய சிறப்பான திட்டங்களை வேளாண் பொறியியல் துறை செயல்படுத்தி வருகிறது. இயந்திரங்களை வாடகைக்கு வழங்குதல் திட்டத்தின் கீழ் வேளாண் பொறியியல் துறையானது விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக பல்வேறு நவீன வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்த வாடகையில் வழங்குகிறது. விவசாயிகள் வேளாண்மை பொறியியல் துறையில் உள்ள தங்களுக்கு தேவைப்படும் வேளாண் இயந்திரங்களை இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தும் வயல்களிலிருந்தும் எளிதாக முன்பதிவு செய்ய இ-வாடகை என்ற ஆன்லைன் கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மிக எளிதாக வேளாண் இயந்திரங்களையும் கருவிகளையும் இச்செயலி வாயிலாக பெற்று பயன்பெற முடியும். அது மட்டுமல்லாது வாடகை தொகையையும் இதன் மூலம் எளிதாக செலுத்த முடியும். வேளாண் இயந்திரமயமாக்குதல் திட்டத்தின் கீழ் வேளாண்மையில் இயந்திர சக்தியின் பயன்பாட்டினை ஊக்குவித்து அதிகரித்து வரும் வேளாண் பணியாளர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் மூலம் தனிப்பட்ட விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் வழங்குதல், பல்வேறு வகையான வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைத்தல் முதலான பணிகளுக்கு மானிய உதவி வழங்கப்படுகிறது. இத்திட்டம் மத்திய அரசின் 60% பங்களிப்புடனும் மாநில அரசின் 40% பங்களிப்புடனும் செயல்படுத்தப்படுகிறது. வேளாண் இயந்திரமயமாக்கும் துணை இயக்க திட்டத்தின் கீழ் தனிப்பட்ட விவசாயிகள் டிராக்டர், பவர் டிரில்லர், சுழல் கலப்பை, நெல் நாற்று நடவு இயந்திரம், பல்வகை பயிர் கதிரடிக்கும் இயந்திரம், வைக்கோல் கட்டும் இயந்திரம், நிலக்கடலை தோண்டும் கருவி, கரும்பு சோகை உரிக்கும் கருவி, அறுவடை இயந்திரம் போன்றவற்றை வாங்க சிறு, குறு, ஆதி திராவிட, பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% மானியமும் இதர விவசாயிகளுக்கு 40% மானியமும் நேரடி மானியம் வழங்கும் முறை, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலம் வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இயந்திரங்களை வாங்க இயலாத சிறு குறு விவசாயிகளுக்கும் உதவிடும் வகையில் வேளாண் இயந்திர பணிகளுக்கு அதிகபட்சமாக ஏக்கருக்கு 800 ரூபாய் வீதம் 5 ஏக்கர் வரை மானியம் வழங்கப்படும். வேளாண் விளைபொருட்கள் மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் வழங்குதல் திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த சிறுதானியங்கள், பயிறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் இதர வேளாண் விளைபொருட்களின் கால அளவினை அதிகரித்து அவற்றின் சந்தை மதிப்பை கூட்டிட வேளாண் விளைபொருட்கள் மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் மானியத்தில் வழங்கப்படுகின்றன.
இந்த இயந்திரங்கள் தனிப்பட்ட விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள், சுய உதவி குழுக்கள், விவசாய பயன்பாட்டு குழுக்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு 40% மானியத்தில் வழங்கப்படுகிறது. சூரிய சக்தி வேளாண்மை திட்டம் மூலம் பசுமை ஆற்றலான சூரிய சக்தியை வேளாண்மையில் பயன்படுத்திட பல்வேறு மானியங்களை அரசு வழங்கி வருகிறது. மின் இணைப்பு இல்லாத விவசாயிகளுக்கு சூரிய சக்தியில் இயங்கும் பம்பு செட்டுகளை வழங்குதல் இத்திட்டத்தின் முக்கிய அங்கமாகும். இது மத்திய அரசின் பிரதம மந்திரி உழவர் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சூரிய கூடார உலர்த்திகள் அமைத்தல் திட்டத்தின் மூலம் அபரிமிதமாக கிடைக்கும் சூரிய ஆற்றலை பயன்படுத்தி வேளாண் விளைபொருட்கள் உலர்த்தப்படுகின்றது. விவசாயிகள் மற்றும் விவசாய குழுக்கள் மூலம் பசுமை குடில் வகையிலான 400 சதுர அடி முதல் 1000 சதுர அடி வரையிலான சூரிய கூடார உலர்த்திகள் அமைக்கப்படுகின்றது. இதன் மூலம் எண்ணெய் வித்துக்களான கொப்பரை தேங்காய், எள், நிலக்கடலை, பழ வகைகளான வாழைப்பழம், நெல்லிக்காய், வாசனை பொருட்களான கிராம்பு, இஞ்சி மற்றும் மிளகாய், இது மட்டுமல்லாது முருங்கை இலை, கருவேப்பிலை, மூலிகை செடி இலைகள் போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களை சீரான முறையில் சுகாதாரமாக உலர்த்தப்படுகின்றது. இதனால் அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்பு தடுக்கப்படுகின்றது. மேலும் விளைபொருட்களின் சேமிப்பு காலத்தை அதிகரித்து அதிக விலைக்கு விற்பனை செய்து லாபம் ஈட்டிட முடிகிறது.
களைக்க களைக்க பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, நம்ம களைப்பு தீர பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க. களைக்க களைக்க பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, நம்ம களைப்பு தீர பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, அதுதான் நாட்டு பாட்டுங்க. அம்மா பாடும் தாலாட்டு அதுதான் நமக்கு முதல் பாட்டு, ஆடி ஓடுற விளையாட்டு அதற்கு பின்னே பல பாட்டு. அம்மா பாடும் தாலாட்டு அதுதான் நமக்கு முதல் பாட்டு, ஆடி ஓடுற விளையாட்டு அதற்கு பின்னே பல பாட்டு. களைக்க களைக்க பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, நம்ம களைப்பு தீர பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, அதுதான் நாட்டு பாட்டுங்க.
நம்ம பாடும் வயல் பாட்டு காதில் பாயும் தேனூற்று, காற்றில் சாயும் இளநாட்டு காதல் பேசும் நம்மை பார்த்து. நம்ம பாடும் வயல் பாட்டு காதில் பாயும் தேனூற்று, காற்றில் சாயும் இளநாற்று காதல் பேசும் நம்மை பார்த்து. களை எடுத்தா நாட்டு நட்டா கட்டணும் பாட்டு, களத்து மேட்டில் கதிரறிக்க அடிக்கணும் பாட்டு. பாட்டறியோம் படிப்பறியோம் எங்க ஊரிலே, நாங்க வகவையா பாடி வச்சோம் நாட்டு பாட்டிலே. ஏடறியோம் எழுத்தறியோம் எங்க ஊரிலே, வாழ்க்கை இலக்கணத்தை எடுத்து சொன்னோம் எங்க பாட்டிலே. களைக்க களைக்க பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, நம்ம களைப்பு தீர பாடும் பாட்டு என்ன பாட்டுங்க, அதுதான் நாட்டு பாட்டுங்க.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.